நம்மளுடைய மாநாட்டின் தீர்மானம் தான் நம்ம படிக்க போறோம் குறைஞ்சது அதாவது நம்மளுடைய நம்ம எடுத்து பார்த்தோம் நம்மளுடைய மாநாட்டுக்காரம் எழுதுறோம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட தீர்மானம் நினைச்சோம் அந்த ஐம்பது மேற்பட்ட தீர்மானம் நம்மளுக்கு பக்கம் பற்றாக்குறை காரணம் இரண்டு பக்கத்தையும் கொண்டு வர பண்ணி அதுல ஒரு பண்ணி நம்ம முக்கியமான தீர்மானம் இருபது தீர்மானம் வச்சுருக்கோம் அதனுடைய நம்மளுடைய மாநில செயலர் திரு ராஜ் அவர்கள் தீர்மானத்தை வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அதை நான் முன்மொழிகிறேன் அதை நான் வழிமுறைகிறேன் வணக்கம் நமது கிராம கோவில் அகில இந்திய கிராம கோவில் பூசாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் நாமக்கல் மாநாட்டில் எடுத்துக்கப்பட்ட தீர்மானங்கள் அதாவது இந்த மாநாட்டின் நோக்கத்தில் என்ன தெரியுமா செயல்படாத இருக்கும் நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது முதலாவதாக செயல்படாத இருக்கும் நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்தும் மாநாடாக இந்த மாநாடு நடைபெற்றது ரெண்டாவதாக கிராமப்புற பூசாரிகள் கோவில் நிலங்களில் மத்திய மாநில அரசு திட்டத்தின் கீழ் கட்ட அனுமதிக்க வேண்டும் அனுமதி தர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மாநாட்டின் வழியாக அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம் மூன்றாவதாக வாரிசின் அடிப்படையில் பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நான்காவதாக மானிய அடிப்படையில் பூசாரிகளுக்கு இருசக்கர மின்சார வண்டி அரசு மானியங்களில் வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டில் தீர்மானமாக வைக்கப்பட்டுள்ளது ஐந்தாவதாக பூசாரிகள் வாரிசுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் கல்வி ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலமாக அரசுக்கு தெளிவுபடுத்த உள்ளது பூசாரிகளுக்கு என்று தனி கூற்ற சங்கம் அமைக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் வலியுறுத்துகின்றோம் ஏழாவதாக ஓய்வூதிய நலவாரியத்தில் இருக்கும் பூசாரிகளுக்கு அதிகப்படியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம் எட்டாவதாக ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுது நாலாயிரம் ரூபா புசாரி கொடுத்துட்ருக்கிறாங்க அதை நாங்கள் உயர்த்தி தர வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்துகின்றோம் ஒன்பதாவதாக ஓய்வூதியம் திட்டத்தில் இருக்கும் புஷாரிகள் இறந்து விட்டால் பாரிஸின் அடிப்படையில் ஓய்வூதியம் தொகை அவருடைய மனைவிக்கு தரப்பட வேண்டும் என்று அரசுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் தெரிவித்து கொண்டிருக்கின்றோம் இந்து அறநிலையத்துறையின் வேலை வாய்ப்பு முஸ்லாதியின் வாரிசுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் மூலமாக அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அதன் பெரிய திருக்கோவில்களில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து பொருட்களும் முறையான ரசீதில் வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டு வாயிலாக நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்துகின்றோம் பன்னெண்டாவதாக கோவில் சர்ச் மசூதி இருக்கும் தனி தனி மின்சார கட்டணம் ஒரே மாதிரியாக முறைப்படி முறைப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் பதிமூணாவதாக அறநிலைத்துறை கோவில் பக்தர்கள் வழங்கப்படும் மாடுகள் அந்தந்த மாவட்ட கிராம பூசாரிகளுக்கு மட்டுமே வழங்க வேண்டும் என்று அரசுக்கு தெரியோம் பதினாலாவதாக பெரிய கோவில்களில் பக்தர்கள் வழங்கப்படும் இருக்கும் கோவில்களுக்கு வழங்க வேண்டும் என்று பதினைந்தாவதாக கிராமத்தில் இருக்கும் கோவில்கள் அலங்காவில் பூசாரி ஒரு நபரை நியமிக்க வேண்டும் என்று அரசுக்கு வலியுறுத்துகின்றோம் கிராம பல்கலை சீரமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் பதினேழாவதாக நலவாரியங்களில் இருக்கும் அனைத்து நலவாரிய உறுப்பினர்களுக்கும் மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அறநிலைத்துறையில் வழங்கப்படும் அன்னதான திட்டத்தில் பக்தர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் பத்தொன்பதாவதாக பெரிய திருக்கோவில்கள் பக்தர்கள் வழங்கும் எண்ணெய் மற்றும் நெய் கிராமப்புற கோவில்களுக்கு மட்டும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது இருபது ஓய்வூதி திட்டத்தில் இருக்கும் பூசாரிக்கு உச்ச வரம்ப வருமானம் இருபது ஆயிரத்திலிருந்து ஐம்பது ஆயிரம் அரசுக்கு மாற்றி வழங்கப்படும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அனைத்து கிராமங்களும் கோவில்களும் உள்ள அரசு பூசாரி பஸ் பாஸ்ங்க முறைப்படி செயல்படுத்தி பகிரங்கலாக நம்ம செஞ்சு சிந்திக்கிறோம் சரிங்களா அடுத்தது இல்லாம சேலம் மாவட்ட கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய நம்மளுடைய மூத்த தலைவர் மூத்த நிர்வாகி ஐயா திரு ஓம்பலூர் பள்ளிப்பண்ணா அவர்களுக்கு சிறப்பு செய்மாறு அன்புடன் மாநில சேர்த்திருக்கிறோம் சேலம் மாவட்ட துணைத்தலைவர்களுக்கு திரு ராஜாவுக்கு சிறப்பு செய்வார்கள் அடுத்தது மாநில செயலாளர்களுக்கு சௌரியர் சார்பாக சிறப்பு செய்வார்கள் நம்மளுடைய மாநாட்டிற்கு அரியலூரில் இருந்து வந்திருக்கக்கூடிய சின்ன சின்னசாமி அவர்களுக்கு சின்னமணி அவர்களுக்கு மாநில செயலாளர் மற்றும் கோட்டத்தில் சேர்ந்து சிறப்பு செய்வார்கள் இவர் நம்முடைய பூசாரி மட்டுமல்ல பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நம்மளுடைய செய்தி இன்னைக்கு வந்து அரியலூர் பெரும்பாலு வரைக்கும் இங்கே பத்திரிகைகளுக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு மாநில தலைவர் மாநில செயலாளர் மற்றும் கோட்டத்தலைவர் சேர்ந்து சிறப்பு செய்வார் அழைக்கிறோம் திரு மோகுலர் வேலு அவர்களுக்கு நம்மளை கோட்டத்தலைவர் சேர்த்து செய்வார் ஓமூர் வேலன் அவர்கள் சென்றாயம் பூசாரி அவர்கள் கூட்டத்தலைவர் சிறப்பு செய்வார் மாநாட்டில் சிறப்பாக அரசு நடந்து கொடுத்து எங்கள் மாநில தலைவருக்கு கொண்டாடத்தை அவரை அவர் கௌரவத்தின் படி

மேடையில் அப்பந்திருப்பவர்கள் ஒரு நிமிஷம் அமைதி பங்காக்குமா கேட்கிறோம் நம்முடைய கேரள மாநிலம் வயல்நாட்டில் நடைபெற்றுக்கூடிய நிலச்சரிவிற்காக நம்முடைய மாநில பொதுச்செயலாளரும் கௌரவ தலைவர்களும் அந்த மாவட்ட கலெக்டரை சந்தித்து நிவாரணம் வாழ்வதற்காக நேற்று ராமேஸ்வரத்தில் பூஜை முடித்துக்கொண்டு நேராக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் போயிட்டு அங்கிருந்து வயநாடு போய்ட்டு இருக்காங்க சுவாமி சோழர் ஒரே சாமி உயிருக்கு போராடி கொண்டே இருக்கிறவர்கள் நம்முடைய சங்கம் சார்பாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம் அதை முறையாக செய்வோம் என்று இன்றைக்கு வயநாட்டில் களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறார் அந்த ஆதிவு நம்